நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கேட்கறது, ஒரு வீடு ஃபுல்லாவே வால்பேப்பர் ஓட்டணுங்க, அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜும் சரி கால் பண்ணி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வீடை நீங்க ஒரு சாம்பிளாவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு நாங்க ஃபுல்லா இன்ஸ்டலேஷனோட பண்ணி கொடுத்த ப்ரைஸ் பாத்தீங்கன்னா வந்து நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாங்க. இதுல ஏன் இவ்வளவு ப்ரைஸ் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே ரெண்டு ரெண்டு டிசைன் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கான ரோல் கவுண்டிங் பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ஸாவே போயிடுச்சு. ஒரு என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ ஹால் ஒன்று, நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு பெரிய ஹால் ஒன்று ஃபுல்லாவே நம்ம வால்பேப்பர்ஸ் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா வந்து யூனிக்காக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆஃப்டர் இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா வந்து சுவிட்ச் போர்ட்லேருந்து கூட நம்ம எல்லாமே இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வால்பேப்பர்ஸ் எல்லாமே வந்து நம்ம tamilnadu ஃபுல்லாகவே லேயிங்கோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லோ காஸ்ட்லையும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வால்பேப்பர் இன்ஸ்டலேஷன் பண்ணணும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்க. நம்ம பிரான்ச் பார்த்தீங்கன்னா வந்து தேனியிலும் இருக்குங்க, கோயம்புத்தூர்லயும் இருக்குங்க, தமிழ்நாடுக்குள்ளேயும் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.